இலைக்கோசு ஒன்று இருக்குது, இதை கூட்டு செய்ய போகிறோம். இந்த பொடியை ஃபஸ்ட்டில் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்தளவுக்கு பொடியாகுதோ அந்தளவுக்கு பொடியாக நீங்கள் கட் பண்ணுறீங்க. கட் பண்ணிட்டு இலைக்கோசு செய்யலாம் கூட்டு. ஓகேங்களா? கூட்டு செஞ்சால் சூப்பராக அருமையாக செய்யலாங்க. அதை க்ளீனாக கட் பண்ணிடலாம். இப்போது
இலைக்கோசு வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக பொடியாக கட் பண்ணிங்க. கட் பண்ணி நான் சொன்ன மாதிரி ஒரு கிளாஸ் இருந்தால் கூட இந்த கிளாஸை போட்டு கவுத்துட்டு க்ளீனாக வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா க்ளீனாக இன்னும் பொடியாகிடும். நம்ம வந்து கத்தியாலும் பொடியாக கட் பண்ணுவோம், கிளாஸ்லேயும் செய்வோம். அதனால் உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு வசதி வேணுமோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். இலைக்கோசு ஒரு பெரிய கோசு இருந்தது, இலைக்கோசு அது வந்து க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் அந்த இலைக்கோசு வந்து க்ளீனாக கட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, வெங்காயம், இடித்த பூண்டு, கொத்தமல்லி, அதாவது தேவையான அளவு தக்காளி, பச்சை மிளகா. உங்களுக்கு காரத்துக்கு அந்த மாதிரி சில மிளகா வந்து கம்மியாக காரம் இருக்கும், சில மிளகா அதிகமாக காரம் இருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துங்க. உப்பு, மஞ்சத்தூள், கடுகு கலப்பு தாளிக்கிறதுக்கு. பருப்பு வந்து ஒரு 700 கிராம் பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம், துவரம் பருப்பு கழுவிட்டு. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் போட்டுடலாம். இப்போது பருப்பு வந்து போட்டாச்சுங்க. அது தக்காளி போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள் போட்டுடலாம். பார்த்திங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டாச்சு. அடுத்தது இந்த இலைக்கோசு சேர்த்துடலாம். அதில் இந்த இலைக்கோசு வந்து குக்கரில் போட்டாச்சுங்க. தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவு, இந்த கூட்டுக்கு வந்து எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இந்த குக்கர் மூடி போட்டு நல்லா 3 விசில் வேக விட்டு க்ளீனாக எடுத்துடலாம். இப்போது எடுத்துக்கப்புறம் தாளிச்சிடலாம். ஓகேங்களா? கோசு கூட்டு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு ஜீரகம் கலப்பெல்லாம் போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுங்க. அடுத்தது பாருங்கள், இடித்த பூண்டு போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். இது கொத்தமல்லி போட்டுடலாங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சிடலாம். இது வந்து பக்கம் பார்த்தீங்கன்னா இலைக்கோசு வெந்துக்கிட்டு இருக்குது. வெந்த உடனே 3 விசில் வந்த உடனே இந்த இதை போட்டு க்ளீனாக ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க, ஒரு இலைக்கோசு கூட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இலைக்கோசு வெந்த உடனே இதை எடுத்து போட்டு க்ளீனாக ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இலைக்கோசு கூட்டு சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். விசில் வந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போது இலைக்கோசு 3 விசில் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து அப்படியே தாளிச்சில் போட்டு கொஞ்சம் வேக வச்சிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், 3 விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. ஓகேங்களா? இது நல்லா கலந்துங்க. தாளிச்சது இதெல்லாம் ஒன்றா ஆகணும்.
பாருங்கள், இலைக்கோசு கூட்டு சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. நம்ம தண்ணி தேவையான அளவு தண்ணி கம்மியாக தான் தண்ணி வச்சுருக்கோம், அதிகமாக தண்ணி வைக்கல. ஒரு கூட்டு பார்த்து வச்சுருக்கோம். நீங்கள் தண்ணியே இல்லாமல் வச்சிங்கன்னா ஒரு பொரியல் கணக்கு வந்துடும். தண்ணி இருக்கிறதால கூட்டு பார்த்து கரெக்டாக இருக்குது. இப்போது பருப்பு எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. உப்பு தான் கம்மியாக இருந்து உப்பு போட்டேன். வந்து சூப்பர் ரெடி ஆகிடுச்சிங்க. அப்படியே நீங்கள் சாத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். அப்படியே தனியாக அதை எடுத்தீங்கன்னா அப்படியே கூட்டு போல் பொரியல் போல் சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இதே போல் இதே டேஸ்ட்டில் இதே பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான கூட்டு இலைக்கோசு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதோட செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்கிறத சொல்லுங்கள். ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இதை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகே காய்ஸ்,
இப்படி சாப்பிட்டு பார்த்துடலாம். பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம். மிளகாத்தூளோ வேறு எதெல்லாம் சேர்க்கல, வேறு மஞ்சள் தூள் தான் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஓகேங்களா? கூட்டு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். ஓகே.